அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே சீரியல் ரிவ்யூ கௌரி கௌரி சீரியல் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட நந்தினி மேடம் பாஸ்கரை கூட்டிகிட்டு போகும்போது வழியில் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கிறான். அவன் போயிட்டு ஒரு கோயிலில் சிக்கிட்டான். எப்படி சிக்கினான் ஏது சிக்கினான்லாம் ஒன்றும் தெரியலிங்க. நம்மளோட ப்ரொமோவிலேயே இப்போ போட்டிருக்கிறது என்னென்னா, இப்போ வந்து பாஸ்கரை வந்து அடித்து கொண்டது புலிங்க. ஏற்கனவே ஒருத்தனை முதல்ல கடிச்சியும் மட்டசேகரை வந்து சிங்கம் அடிச்சியும் கொன்றுச்சு. இப்போ இவனை அந்த பாஸ்கரன்றவனை வந்து புலி அடித்து கொன்றுச்சு. இது என்னங்க நடக்குது? நம்மெல்லாம் பாம்பு கடிச்சு தான் இறப்பான்னு நாம் ஒன்று நினச்சா அவங்க ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இதுவும் நல்லா இருந்துச்சு. அந்த அம்மன் கெட்டப்பில் இருந்த அந்த சிலை, அந்த சிலை மேலே அந்த ரத்தம் போய் விழுந்தது செமையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி யாருமே மிஸ் பண்ணாமல் எபிசோடு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிற நம்மளோட டைரக்டர் சார். இந்த சம்பவமெல்லாம் முடிஞ்ச பின்னாடி டிஎஸ்பி நந்தினி மேடம் ஃபோன் பண்ணி அசோக் கிட்ட துர்கா இருக்கிறாளா இல்லையான்றதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லு அசோக், சும்மா சும்மா சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளோட அதாவது துர்கா வந்து எங்கே போயிருக்கிறாங்க ஏதுன்னு தெரியலைங்க. வீடு ஃபுல்லாக அலசி பார்த்துட்டாங்க. கடைசியில் வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம் ரெண்டாவது டைம் ஃபோன் பண்ணக்குள்ளே நான் வீட்டில் தான் இருந்தேன், எலி ஒன்று செத்துருந்துச்சு, அதை கொண்டு போய் தோட்டத்தில் புதைச்சிட்டு வரதுக்காக போயிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கதையை சொல்லி அசோக் தலையில் கட்ட பார்த்தாங்க. ஆனால் அசோக் நம்பலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.